இங்கே ஒரு அழகான பெரிய கதையை உங்களுக்காக சொல்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சின்ன யானையின் பெரிய கனவு. ஒரு பெரிய காட்டில் ராமு என்ற சின்ன யானை வாழ்ந்து கொண்டிருந்தான். அவனுக்கு பெரிய காதுகள், நீண்ட தும்பிக்கையும் இருந்தா இருந்தாலும் மனதில் ஒரு சிறிய துக்கம் இருந்தது. அவன் சின்னவனாக இருந்தால் மற்ற பெரிய யானைகள் அவனை எப்போதும் குழந்தை போலத்தான் பார்த்தன. ராமு, நீ இன்னும் சின்னவன்தான், பெரிய வேலைகளை பெரிய யானைகள் தான் செய்ய முடியும் என்று அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள். ராமுவோ சோகமாக இருந்தாலும் ஒரு நாள் பெரிய யானையாகி எல்லோருக்கும் உதவ வேண்டும் என்ற பெரிய கனவு வைத்திருந்தான். காட்டில் பிரச்சனை. ஒரு நாள் காட்டில் கடுமையான வறட்சி வந்தது. ஆறு வற்றி போனது. குடிக்க தண்ணீரே இல்லாமல் எல்லா மிருகங்களும் கஷ்டப்பட்டன. பெரிய யானைகள் எல்லோரும் தூரமாக ஒரு ஆற்றை தேடி கிளம்பினர். ஆனால் அவர்கள் சென்ற வழி காடுகள் மூடிய பாதையாக இருந்தது. அவர்கள் திரும்ப வரவில்லை. இப்போ என்ன செய்வது என்ன சிறிய விலங்குகள் அழுதன. அப்போ ராமு மனதில் தைரியம் கொண்டு, நான் ஒரு வழி கண்டுபிடிக்கிறேன் என்று சொன்னான். புதிய பாதை. அவன் தன் தும்பிக்கையை வைத்து பழைய பழைய களஞ்சியத்தை தோண்டத் தொடங்கினான். ஒரு சிறிய பாதை வழியாக வேர்களுக்குள் தண்ணீர் ஒழுகு ஒழுகுகின்றது என்று அவன் கவனித்தான். அதை பின்தொடர்ந்து பல மணி நேரம் நடந்தான். முடிவில் காடு கடந்த பக்கத்தில் ஒரு சிறிய நீரூற்று கிடைத்தது. ராமு மகிழ்ச்சியில் துள்ளினான். உடனே திரும்பி வந்து எல்லா விலங்குகளையும் அழைத்துச் சென்றான். குட்டி முயல்கள், மான்கள், குட்டி பறவைகள் எல்லோரும் அவை பின்தொடர்ந்தன. நாயகனான ராமு. அவர்கள் தண்ணீரை குடித்து மகிழ்ந்தனர். பெரிய யானைகள் திரும்பி வந்தபோது அதிர்ச்சி அடைந்தனர். ராமு, நீயே இந்த வழியை கண்டுபிடித்தாயா என்று அவர்கள் வியந்தனர். ஆம், நாம் நாம ஒன்றாக இருந்தால் எல்லா சாத்தியமும் என்று ராமு சிரித்தான். அந்த நாள் முதல் யாரும் ராமுவை சின்ன யானை என்று அழைக்கவில்லை. அவன் காட்டு முழுவதும் ஒரு நாயகனாக மாறினான். சிறு வயது சிறியது என்றாலே வலிமை குறையவில்லை. தைரியம், நல்ல மனமும் இருந்தால் யாரும் பெரிய காரியம் செய்ய முடியும் என்பது என்பது இந்த கதைக்கு உதாரணமாக விளங்குகிறது.